அனைவருக்கும் வணக்கம். ஏன் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு முதலில் நாம் அனைவரும் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவானுடைய புனித வேத நூலான ஸ்ரீ சாய் சரித்திரத்தில் உள்ளடங்கியுள்ள பதினாறு மற்றும் பதினேழாவது அத்தியாயத்தில் இருக்கின்ற உட்கருத்துக்களை காண்போம். நேற்று இதனுடைய முழுமையை பார்த்துவிட்டோம். அதனுடைய தொடர்ச்சி என்று நாம் பார்ப்போம். குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சிரடி பகவானுடைய இருப்பது நிலை முப்பதும் காப்பு காப்பு. தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இந்த உயரிய அருள்மொழிகளில் அடங்கியுள்ள உட்கருத்துக்களை புரிந்து குருவினுடைய பாத கமலத்தில் நாம் அனைவரும் முழுமையாக சரணாகதி செய்து நம்முடைய மனம் மொழி மெய்யால் குருவை வணங்கி போற்றி துதித்து குருமார்கள் கூறிய உபதேச மொழிகளை பின்பற்றி நம்முடைய சித்தம் தெளிவடைய நாம் நம்மை பண்படுத்தி கொண்டு வாழ்ந்தோமேனால் அங்கே பகவானுடைய ஆசையை முழுமையாக பெற ஏதுவான வழியாக அமைகின்றது. ஆகவேதான் பகவான் பல உயரிய கோட்பாடுகளை எளிதான முறையில் நாம் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு பல விஷயங்களை அவர் கூறிக்கொண்டே வருகின்றார். ஆகவே குருவினுடைய உபதேச மொழிகளையும் பகவான் வாழ்ந்த காலத்தில் அறிவுறுத்தி எழுதிய இந்த புனித வேதத்தை மிக நுணுக்கமாக உட்கிரகித்து படித்து உணர்ந்து அதனை நாம் வாழ்வியல் இயக்க முறைகளில் செயலாற்ற கற்றுக்கொண்டால் மிக குறைந்த காலத்திலேயே நம்முடைய ஆத்ம மறுமலர்ச்சி பெற்று சித்தம் தெளிவடைந்து நாம் ஆத்ம மறுமலர்ச்சி பெற்ற ஒரு உயிராக நம்மை பண்படுத்திக் கொள்ள முடியும். இந்த பண்படுத்திக் கொள்ளுதல் என்கின்ற தன்மையில்தான் பகவானுடைய அனுகிரகமும் ஆசியும் கிடைக்க வழியாக அமைகின்றது. ஆகவேதான் நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு சுய பரிசோதனை செய்து கொண்டு விழிப்புணர்வோடு நம்முடைய செயலையும் சொல்லையும் கவனித்து நாம் வாழ கற்றுக்கொண்டால் நம்முடைய இலக்கை நோக்கி செல்வதற்குரிய வழியை நாம் எளிதாக அடையலாம். ஆகவே பகவான் கூறிய அனைத்து விதமான உபதேச மொழிகளை ஏற்றுக்கொண்டு நாம் பின்பற்ற முயல்வோம். இப்போது சாய் சரித்திர பாராயணத்திற்கு செல்வோம். எமது குழந்தைகளை வாருங்கள். ஞானம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த பக்தருக்காக பகவான் கூறிய சில உபதேச மொழிகளை காண்போம். பேரின்பத்தின் இருப்பிடமானவரும் சாந்த சொரூபத்தை உடையவரும் கருணையின் இருப்பிடமானவருமான நம்முடைய சாயன்னை தன்னிடம் ஞானம் வேண்டி வந்த பக்தருக்காக பல உபதேசங்களை அருளிருக்கின்றார். குருவை தவிர வேறு யாராலும் ஞானத்தை கொடுக்க முடியாது எமது குழந்தைகளை. எந்த வஸ்துவை சூரிய வெளிச்சத்திலும் பார்க்க முடியாதோ, எதில் ஆராய்ந்த பின் புத்தி உட்புக முடியாமல் திரும்பிவிடுகின்றதோ, எங்கு வேதங்களும் உபனிஷதங்களும் ஒரு காலை கூட வைத்து ஊன்ற முடியாமல் தடுமாறுகின்றனவோ அதை குரு தம்முடைய கையால் சுட்டி காண்பிக்கின்றார் என்பதை நாம் ஆழமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பே வடிவமான சாயன்னை ஞானம் வேண்டும் என்று கேட்டு வந்த பக்தரிடம் திருவாய் மலர்கின்றார். அது என்னவென்றால், என் பக்தனே, நீர் வந்து அமர்ந்தவுடன் உன் கண்ணுக்கு எதிரிலேயே நான் ஐந்து ரூபாய் வேண்டும் என்று கேட்டு ஒரு சிறிய குழந்தையை பலமுறை அனுப்பியிருக்கின்றேன். ஆனால் நீரோ ஐந்து ரூபாயை விட ஐம்பது மடங்கு அதிகமாக வைத்துக்கொண்டு எதுவுமே சம்பந்தப்படாதது போல் அமர்ந்திருக்கின்றீரே, அதை இப்பொழுது வெளியில் ஏடும், உன் பையிலேயே பிரம்மம் இருக்கின்றது என்றார் பகவான் சுஷமமாக. அந்த மனிதர் உடனடியாக பையில் கைவிட்டு ஒரு கட்டு ரூபாய் நோட்டை எடுக்கின்றார். அந்த மனிதர் வெட்கத்தால் குன்றி போகின்றார். பகவானுடைய இந்த சூக்ஷம அறிவுறுத்தலால் பகவானுடைய அந்த ஞானத்தை அறிந்து வியப்படைகின்றார் அந்த பக்தர். ஆசிகள் வேண்டி மீண்டும் சிரத்தையோடு பகவானுடைய பாதங்களை பணிகின்றார் அந்த பக்தர். மேலும் பகவான் பக்தரிடம் கூறுகின்றார், உம்முடைய பிரம்ம ஞான கட்டை சுட்டிக்கொள்ளும், உம் பேராசை சுத்தமாக அழியாதவரை பிரம்ம ஞானம் கிடைக்காது என்கின்றார் பகவான். சுய போகத்தில் வாழ்ந்தவர்களுக்கு பிரம்ம ஞானம் எங்கிருந்து கிடைக்கும் என்பதை அறிவாயாக. சதாசர்வ காலமும் பொருள் சேர்க்கின்ற கண்ணோட்டத்தில் இருந்தால் எவ்வாறு ஞானம் கிடைக்கும் என்பதை நீ அறிவீரோ? நான் என்கின்ற சுயத்தையும் அகங்காரம், பொறாமை, வஞ்சக எண்ணம் போன்ற சுய அடையாளங்கூடு வாழ்ந்தால் எவ்வாறு ஞானம் கிடைக்கும்? அந்த அடையாளங்களை தவிர்ப்பீராக என்று பகவான் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார் அந்த பக்தரிடம். பேராசை மனதில் புகுந்துவிட்டால் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அத்தனை கதவுகளையும் மூடிவிடும் அல்லவா எமது குழந்தை என்று பகவான் கூறுகின்றார். சுருதிகளாலும் சுமிருத்திகளாலும் செய்யக்கூடாது என்று விதிக்கப்பட்ட காரியங்களையே முழுதும் செய்து கொண்டிருக்கும் மனிதருக்கு சாந்தி என்பதே இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் யாவரும் என்று பகவான் அறிவுறுத்துகின்றார் சாய் சத்திரத்தில். எவரெல்லாம் புலனின்ப சேற்றில் உழன்று கொண்டு கெடுதலான செயல்களையே எந்நேரம் செய்து கொண்டு இருப்பவர்கள் யாவருமே ஞானத்தை அடைய முடியாது என்று பகவான் கூறுகின்றார். பல விஷயங்களில் உயர்ந்த ஞானம் பெறலாம். ஆயினும் செயல்களின் பலனை துறக்காவிட்டால் ஆத்ம ஞானத்திற்காக அவர் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வீணே என்று பகவான் கூறுகின்றார். ஆத்ம ஞானம் கிடைக்காது என்கின்றார் பகவான். செயலுடைய பலனை துறக்காவிட்டால் ஆத்ம ஞானம் கிடைப்பது எளிது அரிது என்று கூறுகின்றார் பகவான். யார் வந்து எதை வேண்டினாலும் ஞானிகள் முதலில் அவருடைய ஆன்மீக அதிகாரத்தையே நோக்குகின்றார்கள் என்பது குழந்தையே. பிறகு யாருக்கு என்ன யோகியதை இருக்கின்றதோ அதற்கு ஏற்றாறு போல அவர்கள் அனைத்தையும் வழங்குகின்றனர். இரவு பகலாக தேகாபிமானத்தினாலும் புலன் இன்பங்களிலும் மூழ்கி போனவர்களுக்கு குருவின் உபதேசம் வீணாகி போகின்றது. அவர் உலக வாழ்க்கையிலும் ஆன்மீக வாழ்க்கையிலும் தோற்று போகின்றார். இதயத்தை தூய்மை செய்து கொள்ளாமல் ஆன்மீக வாழ்வில் நுழைபவர்கள் தம்முடைய ஞான கர்வத்துடன் உலாவருகின்றார்கள் எமது குழந்தைகளை. அவர்களுடைய முயற்சி வீணே. ஆகவே எது தேவையோ அதை பேசுங்கள். எவ்வளவு ஜீரணிக்க முடியுமோ அவ்வளவு சாப்பிடுங்கள். என்னுடைய கஜானா நிரம்பியிருக்கின்றது.
யார் வந்தாலும் எதை வேண்டினாலும் கொடுக்கின்றேன் எமது குழந்தைகளை. ஆனால் வாங்கிக் கொள்பவருடைய தகுதியை நிர்ணயித்து அவரால் சமாளிக்க முடிந்த அளவே நான் வழங்குகிறேன் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகிறான் மிக ஆழமாக. இதை கவனமாக செவிமடுத்தால் உங்களுக்கு மங்களம் உண்டாகும். புனிதமான மசூதியில் உட்கார்ந்து கொண்டு நான் ஒருபோதும் சத்தியம் இல்லாததை பேச மாட்டேன். அலைபாயும் புலன்களால் சூழப்பட்ட மனது மனதை நீங்கள் தவிர்த்துவிட வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். முழு இதயத்தோடு நீங்கள் எப்பொழுதுமே சமநிலையோடு இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். இதயத்தில் எப்பொழுதுமே சாந்தியற்ற நிலையில் இருப்பவர்கள் ஞானத்தை அடைய முடியாது என்று கூறுகின்றார் பகவான். போதும் என்ற மனதுடன் குரு புத்திரனாக வாழ்ந்து ஆசார அனுஷ்டானங்களை கடைபிடித்து தன்னை எறியும் தேடலின் சலனமில்லாது நிற்பவன் ஞானத்தை அடைகிறான் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். மனித உடல் என்ற ரதத்திற்கு புத்தி தேரோட்டியாக ஆகட்டும். உன்னை பொறுத்தவரை அமைதியான மனதுடன் எஜமானனாக இந்த ரதத்தில் உட்காரும். ஐந்து இல்லங்களில் பிக்ஷை எடுத்து உணவு உட்கொண்டு ஒரு சில பொருட்களை மட்டும் வைத்துக்கொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் வாழும் நெறியை பயிற்றுவிக்கும் வகையில் எந்நேரமும் மரத்தடியில் பகவான் வாழ்ந்து கொண்டிருந்தார். வாழ்ந்த காலத்தில் தாம் பிரம்ம ஐக்கிய நிலையில் இருந்தபொழுதும் கூட உலக மக்களின் சேமத்திற்காகவும் மங்களத்திற்காகவும் அநேக சிரமங்களை ஏற்கும் பேருள்ளமும் மன்னிக்கும் பெருந்தன்மையும் உடைய இது இது போன்ற சாதுக்களை காண்பது அரிது எமது குழந்தைகளை. இந்த நிர்மலமான ரத்தினம் இவரை சுமந்த அன்னை புண்ணியசாலி. பிறந்த குலம் புண்ணியம் செய்தது, பிறந்த தேசம் புண்ணிய பூமி. இந்த சாயனையுடைய திருவாய் மொழிந்த அமிர்தம் என்னும் ஆற்றில் நீராடினால் எல்லா மங்களமும் கழுவி துடைக்கப்பட்டு உள்ளம் புறமும் தூய்மையடைகின்றது எமது குழந்தைகளை. இவ்வாறான ஞானம் தேடி வந்த பக்தருக்கு உபதேசம் செய்தார் பகவான். இது அவருக்கு மட்டும் அல்ல எமது குழந்தைகளை. நாம் நம்முடைய வாழ்வில் பகவான் கூறிய அனைத்து விஷயங்களையும் கடைபிடித்து பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் மேன்மடைய வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் பல விஷயங்களை இவ்வாறாக அறிவுறுத்துகின்றார். இப்பொழுது துரித பிரம்ம ஞானத்தை பெற தன்னை நாடி வந்த பக்தரிடம் பகவான் எவ்வாறு பிரம்ம ஞானத்தினுடைய மூலசிரமத்தை உணர்த்தி பக்தருடைய அறியாமையை போக்கி அவர் வழி காண்பித்த என்பதை பற்றி இங்கே அனுபவ விளக்குரையை காண்போம். பகவான் எப்பொழுதுமே எதனையுமே பெருமையுடன் இருமாப்புடன் அளிக்கப்பட்டால் அந்த பக்தருடைய எந்த வஸ்துவுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார். தாமே சச்சிதானத்தினால் முழுமையும் நிரம்ப பெற்றிருந்தமையால் வெறும் புற சம்பிரதாயங்களை அவர் பெருமளவு லட்சியம் செய்ததில்லை. சத்து சித்து ஆனந்தம் ஆகிய முழுமை தன்மையோடு பகவான் வீற்றிருந்தபடியால் அவர் எதனையுமே சட்டை செய்யாமல் லட்சியம் செய்யாமல் அவர் அமைதியாக வாழ்ந்தார் சமநிலையோடு. அதுவே நான் என்கின்ற அகந்தையின்றி பணிவான உணர்வுடன் ஒன்று சமர்ப்பணம் செய்விக்கப்பட்டால் அதை பகவான் வரவேற்று பேரார்வத்துடன் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் என்கின்ற தன்மையை பெற்று நான் என்கின்ற அகந்தை விடுத்துவிட்டு ஒரு பக்தனானவன் தன்னுடைய பாத கமலத்தில் ஒரு இலை கூட சமர்ப்பணம் செய்துவிட்டால் பகவான் அதனை ஏற்றுக்கொள்கின்றார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. உண்மையில் பகவானை போன்ற தாய்மை உணர்வு, தன்னடக்கம், எளிமை, அன்பு, அனைவரின் பாலும் பேதமின்றி நேசித்தல், மிகுதியான தாராளம், தயை முதலியன அனைத்து பண்புகளும் ஒரு சேர பெற்ற பிறிதொருவர் எவரும் இல்லை என்றே கூறலாம் எமது குழந்தைகளை. சீரடி பகவானுக்கு நிகர் பகவானே. அவரை சிந்தாமணி கல்லுக்கோ, அதாவது நினைத்தவை அனைத்தையும் தரும் ஒரு அரும் பொன்மணியாக கருதலாம். கற்பக தருவிற்கோ, அதாவது விருப்பங்களை ஈடேற்றும் தெய்வீக மரம் மரம் என்பது இங்கே பொருத்தமாகின்றது. மேலும் காமதேனுவிற்கோ, அதாவது விருப்பங்களை ஈடேற்றும் தெய்வீக பசு, இவற்றையெல்லாம் ஒப்பிட முடியாது பகவான் பகவானுடைய மேன்மைத்தன்மையோடு. ஏனெனில் நாம் விரும்பியவற்றை மட்டுமே அவை அளிக்கின்றன. ஆனால் சத்குருவோ நாம் கருத்தில் கொள்ள முடியாத, ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட, மெய்ப்பொருளால் விலைமதிப்பற்ற பொக்கிஷத்தை, அதனுடைய மூலசுஷமத்தை எளிய அனுபவ நிகழ்ச்சி மூலம் உணர்த்தி நம்மை அதனை உணர வைக்கின்றார் பகவான். தனது வாழ்க்கையில் மிகவும் சுபிஷத்துடன் விளங்கிய மிகப்பெரிய ஒரு பணக்கார பெருந்தகை வருகின்றார் சீரடிக்கு. துரதிருஷ்டவசமாக அவருடைய பெயர், இருப்பிடம் முதலியன இங்கே குறிப்பிடப்படவில்லை. அவர் ஏராளமாக செல்வம், வீடுகள், வயல்கள், நிலங்கள் முதலியவற்றை பெற்று ஏகபோக வாழ்க்கை நடத்தி வந்தார். பல வேளாட்களும் சார்ந்து வாழ்வோரும் வாய்க்கப்பட்டவராக இருந்திருந்தார் அந்த பெருந்தகை. பகவானது புகழ் பணக்காரருடைய செவிகளை எட்டி எட்டுகின்றது. அவர் தனது நண்பர் ஒருவரிடம் தனக்கு எவ்விதமான பொருளும் தேவையிருக்கவில்லை என்றும், எனவே அவர் சீரடிக்கு சென்று பகவானுடைய பிரம்ம ஞானத்தை அருளும்படி பிரார்த்தனை செய்ய போவதாகவும், அங்கனம் நான் ஞானத்தை பெற்றால் அது நிச்சயம் தன்னை இன்னும் அதிக மகிழ்ச்சியுடையது உள்ளாக்கும் என்றும் அவர் கூறுகின்றார் தன் நண்பரிடம். அவருடைய நண்பர் பின்வருமாறு உரைக்கின்றார். அவர் அந்த நண்பருடைய கருத்தை மாற்ற முயல்கின்றார். பிரம்மத்தை அறிவதென்பது அவ்வளவு எளிதல்ல. அதிலும் குறிப்பாக மனைவி, மக்கள், செல்வம் என்னும் கவனங்களிலேயே முழுவதுமாக கவரப்பட்டிருக்கும் பேராசைக்காரர்களுக்கு அது எளிதே அல்ல. ஒரு பைசாவும் தர்மத்திற்காக வழங்காத மனிதராகிய உம்முடைய பிரம்மஞான நாட்டத்தை யார் திருப்தி செய்ய இயலும் என நண்பர் பணக்காரரிடம் அறிவுறுத்துகின்றார். அங்கே இந்த பணக்கார பெருந்தகை தமது நண்பருடைய அறிவுரையை பொருட்படுத்தாது சீரடிக்கு சென்று அங்கே பகவானுடைய ஆசையை பெற மிகவும் விரைவாக சிந்திக்கின்றார். அவ்வாறாக சிந்தித்து சீரடிக்கு வருகின்றார். பேராசை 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 என்கின்ற அந்த தன்மையோடு சீரடிக்கு வருகின்றார். பகவானிடம் முறையிட்டு எவ் எப்படியாவது அந்த பிரம்ம ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அவாவின் காரணமாக சீரடிக்கு வருகை வருகை புரிகிறார் அந்த பணக்கார பெருந்தகை. மசூதிக்கு சென்று பகவானை தரிசிக்கின்றார். பகவானுடைய பாதங்களில் வீழ்ந்து பகவானை, இங்கே வருவோர் அனைவருக்கும் எவ்வித தாமதமின்றி தாங்கள் பிரம்மத்தை காண்பிக்கிறீர்களே, என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆகவே நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று கூறுகின்றார். எனது பிரயாணத்தால் மிகவும் களைப்படைந்து உள்ளேன். நான் தங்களிடமிருந்து பிரம்மத்தை பெரு பெறுவேனாகில் எனது கடின முயற்சிகளுக்கெல்லாம் கடை தீர்வாக இது அமையும் என்றார் அந்த பக்தர் பகவானிடம். பகவான் அப்பொழுது கூறியதாவது, ஓ எனதருமை நண்பனே, ஏங்கி கவலையுறாதே. நான் உடனடியாக உனக்கு பிரம்மத்தை காண்பிக்கின்றேன். எனது நடைமுறை தொடர்புகள் அனைத்தும் ரொக்கத்திலேதான் இருக்கின்றது, கடனில் அல்ல. எனவே பலர் என்னிடம் வந்து செல்வம், தேக ஆரோக்கியம், ஆற்றல், புகழ், பதவி, நோய் தீர்த்தல் போன்ற இவ்வுலக பொருட்களையே கேட்கின்றனர். இங்கு வந்து பிரம்ம ஞானத்தை கேட்டவர் மிகவும் அரிது. இவ்வுலக பொருட்களை கேட்டவர்களுக்கு பஞ்சமே இல்லை. எமது குழந்தையே, ஆத்மார்த்தமான விஷயங்களில் ஆர்வமுடைய மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகையால் உம்மை போன்ற மனிதர்கள் வந்து என்னை பிரம்மஞானம் தர சொல்லி வற்புறுத்தும் பொழுது அத்தருணத்தை யான் அதிர்ஷ்டமும் புனிதமும் வாய்ந்ததாக கருதுகிறேன் என்று கூறுகிறார் பகவான் அந்த பக்தரிடம். எனவே உடனே மகிழ்ச்சியுடன் உனக்கு பிரம்மத்தின் சுற்றுச்சூழலையும் அதை அடைவதில் உள்ள சிக்கல்களையும் தெரிவித்து தெளிவி தெளிவிப்பேன் என்றார் பகவான். அதனை நான் உடனடியாக உனக்கு அறிவுறுத்தி முழுவதுமாக அந்த முழுமை பெற வைப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். இவ்வாறு அறிவுறுத்திய பின்னர் பகவான் பிரம்மத்தை பற்றிய அந்த ஞானத்தை தெளிவுபடுத்த ஆரம்பிக்கின்றார் அந்த பக்தரிடம். பக்தரை அங்கே அமரும்படி செய்கின்றார். பிறிதொரு உரையாடலிலோ விவகாரத்திலோ அவர் ஈடுபடு ஈடுபடும்படியாக செய்கின்றார். இவ்வாறாக தற்காலிகமாக தற்காலிகமாக பிரம்மஞானம் கேட்ட பக்தரின் வினா வினாவினை மறக்கச் செய்கின்றார் பகவான். பிறகு ஒரு சிறு பையனை கூப்பிட்டு, நீ நந்து மார்வாடியிடம் சென்று ஐந்து ரூபாய் கைமாற்று வாங்கி கொண்டு கொண்டு வரும்படி கூறுகின்றார் அந்த பையனிடம். பையன் சென்று உடனே திரும்பி வந்து இல்லை என்றும் அவர் வீடு பூட்டியிருப்பதாகவும் கூறுகின்றான் பகவானிடம். பின்னர் பகவான் அவனை மளிகை கடைக்காரரிடம் சென்று அவரிடமிருந்து குறிப்பிட்ட கைமாற்றை வாங்கி வரும்படி கூறுகின்றார். இம்முறையும் அந்த குழந்தை வாங்கி வெற்றி பெறாமல் திரும்பி வருகின்றார். இந்த பரிசோதனை இரண்டு மூன்று முறை அதே விளைவுடன் நடத்தப்படுகின்றது. அங்கே நாம் அனைவரும் அறிந்தவாறு பகவான் பூரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயங்கிக் கொண்டிருக்கின்ற அவதாரமாகும். பின்னர் அற்புத இந்த அற்ப தொகையான ஐந்து ரூபாய் அவருக்கு ஏன் தேவைப்படுகின்றது, அதனை கைமாற்றாக பெறுவதற்கு அவர் ஏன் அரிதில் முயல வேண்டும் என்று சிலர் வினவக்கூடும். உண்மையில் அவருக்கு இத்தொகை தேவையிருக்கவில்லை. நந்தவும் பாலாவும் அவரவர்கள் இல்லங்களில் இல்லை என்று தனது ஞான திருஷ்டியால் பகவான் நிச்சயமாக முழுமையும் தெரிந்து கொண்டே அச்சிறுவனை அனுப்புகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழிமுறையை பிரம்மத்தினை எய்த நினைக்கின்றவருக்கு ஒரு சோதனையாக மேற்கொண்டார் பகவான். இதன் மூலமாக அவர் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற தன்மையில்தான் இந்த குழந்தையை அவர் அந்த ரூபாய்களை பெற்றவர் அனுப்புகின்றார். அந்த பெருந்தகை கரன்சி நோட்டுகளுடைய கற்றை ஒன்றை தம்முடைய பையில் வைத்திருந்தார். அங்ஙனம் அவர் உண்மையிலேயே ஆர்வமுள்ளவராக இருந்திருப்பின் ஐந்து ரூபாயை பெறுவதற்காக பகவான் தீவிரமாக முயற்சித்தும் அத்தருணம் அங்கே அமைதியாக உட்கார்ந்து கொண்டு அங்கே நிகழ்ந்தவற்றை வெறும் மேலோட்ட பார்வையாளராக இருந்திருக்க மாட்டார்.
பகவான் தமது மொழிகளை காப்பாற்றுவார் என்றும் கடனை திருப்பி கொடுத்து விடுவார் என்றும் தேவையான பணமும் ஒரு அற்ப தொகை என்று பிரம்மத்தை நாடி வந்தவர் அறிந்தே இருந்தார். எனினும் அவருக்கு ஒரு உறுதியான தீர்மானத்திற்கு வரவோ தொகையை முன்வந்து அளிக்கவோ இயலவில்லை. அத்தகைய மனிதர் உலகிலேயே மிக மிக பெரிய கிடத்திற்கு அரிய பிரம்ம ஞானத்தை பகவானிடமிருந்து பெற விரும்புகிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. பகவானிடம் அன்பு பூண்ட வேறெந்த பக்தரும் இவ்வாறு பார்த்து கொண்டிருப்பதற்கு பதிலாக உடனடியாக பகவானிற்கு ஐந்து ரூபாய் அளித்திருப்பார்கள். இம்மனிதனுடைய இயல்போ வேறானதாக இருந்திருக்கின்றது. அவர் எவ்வித பணமும் கொடுக்கவில்லை, அமைதியாகவும் அமர்ந்திருக்கவில்லை. திரும்பி செல்வதற்கு பதற்றமாக இருந்தமையால் பொறுமையேற்க தொடங்கினார் அந்த பக்தர். பகவானிடம் மன்றாடி, ஓ பகவானை, தயவு செய்து சீக்கிரம் எனக்கு பிரம்மத்தை காண்பீங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றார், நச்சரிக்கின்றார் அந்த அந்த பக்தர். பகவானும், ஓ எனதருமை நண்பனே, நீ பிரம்மத்தை கேட்டதனுடைய பொருட்டாகவே இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டு நான் நுணுக்க விவரமாக ஆராய்ந்து நடத்திய அனுபவ வழிமுறைகள் எல்லாம் நீ புரிந்து கொள்ளவில்லையா? சுருக்கமாக அவை இவ்வாறானதாகும். பிரம்மத்தினை கண்டு கண்டு உணர்வதற்கு ஒருவன் ஐந்து நிலைகளை சமர்ப்பணம் செய்ய வேண்டும் அல்லவா என்று கூறுகின்றார். அவை யாவன? இங்கே பாருங்கள் நமது குழந்தைகளை, ஐந்து பிராணன்கள் முக்கிய சக்திகள், ஐந்து உணர்வுகள், செயலில் ஐந்து, பார்வையில் ஐந்து, மனது, புத்தி, அகங்காரம். இவை பிரம்மஞானம் அல்லது ஆத்மானுபூதி என்னும் வழியானது கத்தி முனையில் நடப்பதற்கு நிகரான கடினமான ஒன்றாகும் என்று ஆரம்பித்து பிரம்மஞானத்தை பற்றிய பகவான் நீண்ட போதனை அளிக்கிறார் அந்த பக்தனுக்கு. அதனுடைய கருத்துரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரம்மஞானம் அல்லது ஆத்மானுபூதியை பெறுவதற்கு வேண்டிய முன்னீட்டான வரையறைகள், அதாவது தகுதிகள் பெற்றிருப்பது அவசியமாகின்றது. எல்லோரும் தத்தமது வாழ்நாட்களிலேயே பிரம்மத்தை பார்க்கவோ தெளிவாக உணரவோ முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கென்றே சில உயரிய தகுதிகள் முழுமையாக தேவைப்படுகின்றது. அந்த தகுதிகளை மூல அந்த தகுதிகளுடைய மூலசுஷமும் அதனுடைய விளக்கவுரைகள் இங்கே மிக ஆழமாக கொடுக்கப்படுகின்றது. அவை யாவன? முதலாவதாக முமுக்ஷை என்பது விடுதலை அடைய செறிந்த விருப்பம். அதாவது ஒரு மனித உயிரானவன் தான் மாயையில் கட்டுப்பட்டிருப்பதாக நினைத்து தடைகளின்றி விடுபட விடுபட வேண்டும் என்று அந்த லட்சியத்திற்காக ஊக்கத்துடனும் தீர்மானத்துடனும் உழைப்பவனும் மற்றதை பற்றியும் கவலை உறாதவன் ஆத்மீக வாழ்க்கைக்கு தகுதி உடையவன் ஆகின்றான் என்று பகவான் இங்கே முமுக்ஷை என்கின்ற தன்மையில் கூறுகின்றார். விரக்தி, அதாவது விரக்தி என்பது இவ்வுலக மறு உலக பொருட்களுடைய மீதுள்ள வெறுப்புணர்ச்சி. அதாவது இக பரங்களில் தனது செய்கையால் விளையும் ஐஸ்வர்ய பொருட்கள், சகல சௌபாக்கியங்கள், ஆதாயங்கள், கௌரவங்கள் இவைகள் இவைகளை ஒருவன் வெறுத்தாலன்றி ஆத்மீக ராஜ்யத்தினுடைய எல்லைக்குள் நுழைய உரிமை இல்லை என்று இங்கே அறிவுறுத்தப்படுகின்றது விரக்தி என்கின்ற தன்மையில். அந்தர்முக்தா என்பது உள்முக சிந்தனை. அதாவது கடவுளால் தமது உணர்வுகள் அனைத்தையும் புறத்தே செல்லும் போக்குடையவர்கள் போக்குடையவர்களாக படைக்கப்படுகின்றது.
தம்முடைய உணர்வுகள் அனைத்தும் புறத்தே செல்லும் போக்கு உடையவைகளாக படைக்கப்பட்டிருக்கின்றது கடவுளால். எனவே மனிதன் எப்பொழுதுமே தனக்கு புறத்தே உள்ளனவற்றையே நோக்கி அகத்தை பாராதிருக்கின்றான். புறத்தை பார்க்கின்றான், அகத்தை பாராதிருக்கின்றான். ஆத்மானுபூதியையும் இரவா புகழுடைய பெருவாழ்வையும் விரும்புபவன் தனது கூர்ந்த நோக்கை உள்முகமாக திருப்பி உள்ளிருக்கும் ஆத்மாவை பார்க்க வேண்டும். இது அந்தர்முக்தா என்பது. தீவினைகள் கசடர கற்று வழிபடுதல், கழித்தல். தீவினைகளை கசடர கழிபடுதல், அதாவது ஒருவன் தீய மற்றும் கொடுந்தன்மையிலிருந்து மாறினால் அன்றியும், தவறுகள் செய்வதை நிறுத்தினால் அன்றியும், தன்னைத்தான் ஒருங்கிணைத்து அமைதி உற்றா உற்றால் அன்றியும், மனம் சாந்த சாந்தமுற்றால் அன்றியும் தத்துவ ஞானத்தினுடைய மூலமாக மட்டுமே ஆத்மானுபூதியை எய்திட இயலாது. ஒழுங்கான நடத்தையும் உண்மையுடைய தவமுடைய சத்திய உள் தரிசனத்துடன் கூடிய பிரம்மச்சரிய வாழ்க்கையை நடத்தினால் அன்றி ஒருவன் இறையனுபூதியை எய்த இயலாது என்பது குறிப்பிடத்தக்கது. புலனுணர்வு மகிழ்ச்சி என்பது நலம் பயப்பவை பொருட்கள் இரண்டு படித்தரமானவை. அதாவது நன்மையானவைகளும் மன மகிழ்ச்சிக்கு உரியவையுமாக இருக்கின்றது. முன்னவை ஆன்மீக செயல் தொடர்புடையவை, பின்னவை இகலோக பொருட்களுடைய செயல் தொடர்புடையவை. தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இவை இரண்டுமே மனிதனை அணுகுகின்றன. ஆலோசித்து அவற்றினுள் ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது இங்கே ஒரு விதியாக இருக்கின்றது. விவேகம் உள்ளவன் மகிழ்வை விட நன்மை தேர்ந்தெடுக்கின்றான். ஒன்றுமறியாத அவவேகியோ பேராசையாலும் பற்றாலும் மகிழ்ச்சியையே தேர்ந்தெடுக்கின்றான். மனதையும் மற்ற உணர்வுகளையும் அடக்கி ஆளுதல், அதாவது நமது தேகமோ தேர், ஆத்மாவே எஜமானர், புத்தியே தேரோட்டி. மனதே கடிவாளம், உணர்வுகளே குதிரைகள், உணர்வுக்குரிய பொருட்களை அவைகளுடைய பாதைகள். எவனொருவன் அனைத்தையும் பற்றுணர்வுடன் பற்றிக் கொள்கின்றானோ, எவனுடைய மனம் கட்டுப்பாட்டுடன் தடுக்கப்பட இயலாததோ, எவனுடைய உணர்வுகள் அடக்கி ஆளப்பட முடியாதவைகளோ, இவை தேரோட்டியின் குறும்பு சூழ்ச்சியுடைய பொல்லாத குதிரையினுடைய செயலை போன்று அவன் தன் பயன் இலக்கான ஆத்மானுபூதியை சென்றடையாமல் பிறப்பு இறப்பு எனும் சுழலுக்கு ஆட்படுகின்றான். ஆனால் எவரொருவர் அனைத்தையும் பற்றில்லாமல் சாட்சியாக பார்க்கின்றாரோ, அடக்கி ஆளப்படுகின்றதோ, எவரது உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவோ, அவன் சாரதியின், அதாவது குதிரை குதிரையை திறம்பட செலுத்துபவர் குதிரையின் செயலை நிகர்ப்ப அதற்குரிய சேரும் இடத்தை அடைகின்றான். அதாவது ஆத்மானுபூதி என்ற நிலையை எய்துகின்றான். அங்கே அவன் மீண்டும் பிறப்பதில்லை. தனது சாரதியை, அதாவது வழிகாட்டியை போன்றே பற்றுணர்வு திறமுள்ளவனும் தன் மனதை கடிவாளத்தினால் கட்டுப்படுத்த கூடியவனும் பிரயாணத்தின் இலக்கான எவற்றி எவற்றினும் மேம்பட்ட எங்கும் நிறை விஷ்ணுவினுடைய வாசஸ்தலத்தை அவன் எய்துகின்றான். கடவுளை அவன் எய்துகின்றான். மன தூய்மை ஒருவன் தனது பணித்துறை கடமைகளை மன நிறைவுடனும் பற்றின்றியும் செய்தாலொழிய மனம் தூய்மைப்படாது. மனம் தூயதாக்கப்படாவிடில் அவன் ஆத்மானுபூதியை பெற இயலாது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. தூய்மையான மனம் ஒன்றினாலேயே விவேகமும் அதாவது நித்திய அநித்திய வஸ்துக்களை பரிந்துணரும் ஆற்றல் வைராகியமும் முளைத்து மேலே எழு எழும்பி ஆத்மானுபூதி அனுபூதிக்கு இட்டு செல்கின்றது. குருவின் இன்றியமையாமை, அதாவது ஆத்ம ஞானமானது எவரொருவரும் தன்னுடைய சுய முயற்சியால் அடைந்துவிடலாம் என்று ஒரு காலம் நினைக்க நினைக்கக்கூட முடியாத அளவிற்கு சூட்சமமாகவும் அறிவு நிலை கடந்ததாகவும் இருக்கின்றது. ஆகவே தாமே ஆத்மானுபூதி எய்தப்பெற்ற மற்றொருவர், அதாவது குருவின் உதவி முழுமையாக வேண்டப்படுகின்றது. பெரும் உழைப்பாலும் தீவிர முயற்சிகளாலும் பிறர் அளிக்க இயலாதவைகளை அத்தகைய குருவின் உதவியால் எளிதில் அடையலாம். ஏனெனில் அவர் முன்னரே ஆத்மானுபூதி என்ற அப்பாதையில் நடந்திருப்பதால் தன் சீடர்களை ஆன்மீக முன்னேற்றத்தின் ஏணியில் படிப்படியாக எளிதில் அழைத்து செல்ல முடியும். இறுதியாக கடவுள் அனுகிரகம் மிக மிக முக்கியமான பொருளாக இருக்கின்றது. கடவுள் எவர் மீதாவது மகிழ்ச்சி உற்ற உற்றவராயின் அவருக்கு விவேகம் வைராகியத்தை அளித்து இகழ் இக வாழ்வென்னும் பெருங்கடலை தாண்டி பத்திரமாக அவரை அழைத்து செல்கின்றார். ஆத்மாவானது வேதங்களை கற்பதாலோ புத்தியாலோ மிகுதியான புலமையினாலோ பெறப்படுவது அன்று. ஆத்மா எவனை தேர்ந்தெடுக்கின்றதோ அவனாலேயே அது பெறப்படுகின்றது. அவனுக்கே அது தனது இயல் தன்மையை வெளிப்படுத்துகின்றது என்பது கடோபனிஷதும் கூறுகின்றது. இவ்வாறாக பகவான் பிரம்மஞானத்தினுடைய மூலசுஷம விளக்க உரையை முடித்ததும் பகவான் பிரம்மஞானம் கேட்டு வந்த பக்தரிடம் திரும்பி, பக்தனே, உனது பையில் ஐந்து ரூபாயை போன்று ஐம்பது மடங்குள்ள உருவில் ரூபாய் இருநூத்தி ஐம்பது பிரம்மம் இருக்கின்றது. அவற்றை தயவு செய்து வெளியே எடு என்றார் பகவான். அந்த பக்தரும் நோட்டுகளின் கற்றையை தமது பை நின்று வெளியே எடுக்க எடுக்கின்றார். அவற்றை அவர் எண்ணிய போது அவரது பெருவியப்புக்குரிய வகையில் ஒவ்வொன்றும் பத்து ரூபாயான இருபத்தைந்து நோட்டுகள் இருப்பதை காண்கின்றார் அந்த பக்தர். பகவானுடைய எங்கும் நிறை பேரறிவை கண்ணுற்ற உணர்ந்த பக்தர் மனதுருகி பகவானுடைய ஆசீர்வாதங்களுக்காக தாக்கம் கொண்டு பகவானுடைய பாதத்தின் அடியில் வீழ்கின்றார். அப்போது பகவான் அவரிடம், உனது பணக்கட்டு பிரம்மத்தை சுருட்டிக் கொள்க, அதாவது கரன்சி நோட்டுகள், உன் பேராசையை முழுமையாக விட்டொழித்தாலன்றி மெய்யான பிரம்மத்தை நீ அடைய முடியாது. செல்வம், மக்கள், சுபிக்ஷம் என்னும் கவனங்களால் முழுமையுமாய் கவரப்பட்டிருக்கும் மனதை உடைய மனிதன் அவைகளுக்கான அவனது பற்றுக்களை எல்லாம் விட்டொழித்தாலன்றி எவ்வாறு பிரம்மத்தை அறிந்து உணர்வதை எதிர்பார்க்க முடியும்? பற்றினும் மாயத்தோற்றம் அல்லது பணத்தாசை என்னும் இருமாப்பு, பொறாமை போன்ற குணமானது எங்கும் முதலைகள் நிறைந்த துன்ப பெருநீர் சுழியாகும். அதாவது ஒரு ஒரு துன்ப கடல் போன்றது என்று பகவான் கூறினார். பெருநீர் பெரு பெருநீர் சுழி என்பது துன்ப கடல் என்று பகவான் கூறுகின்றார். ஆசைகளை விட்டொழித்தவனுக்கே சுழியை கடத்தல் இயலுவ இயலு இயலுவதாகும் என்று பகவான் கூறினார். ஆசைகளை விட்டொழிக்க வேண்டும். அவ்வாறு விட்டொழித்தவனுக்கே அந்த மிகப்பெரிய பேராசை என்கின்ற பெருங்கடலை கடப்பதற்குரிய இயல்பு தன்மையாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். பேராசையும் பிரமமும் எதிர் எதிர் துருவங்கள் என்று பகவான் கூறுகின்றார். இந்த துருவங்களை கடக்க வேண்டும் என்று கூறுகின்றார். பேராசையும் பிரமமும் பிரமமும் எதிர் எதிர் துருவங்கள், அவைகள் நிரந்தரமாக ஒன்றுக்கொன்று முரண்பட்டவை. எங்கே பேராசை நிலவுகின்றதோ அங்கே பிரம்மத்தை பற்றிய எண்ணத்திற்கோ தியானத்திற்கோ இடமில்லை. பின்னர் எங்கனம் ஒரு பேராசைக்காரன் சாந்தத்தையும் பரகதியையும் பெற்றிட முடியும்? பேராசைக்காரனுக்கு அமைதி இல்லை, திருப்தியும் இல்லை, நிலையும் நிலை நிலையிறுதி பாடுமில்லை, நிலை உறுதிப்பாடும் இல்லை என்பதை அறிவீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். நிலையுறுதிப்பாடும் இல்லை என்று பகவான் இங்கே மிக ஆழமாக குறிப்பிடுகின்றார். பேராசை உள்ளவன் செய்கின்ற சாதனைகள், அதாவது ஆன்மீக முயற்சிகள் அனைத்தும் பயனற்றவை என்று பகவான் கூறுகின்றார். தனது இக கர்மங்களின் விளைவால் அடையவிருக்கும் பொருட்களின் ஆசை நின்று விடுபடாமலும் அவைகளின் மேல் வெறுப்புறாமலும் உள்ளவனுடைய ஞானமும் நன்றாக கற்றறிந்தவனுடைய ஞானமும் கூட பயனில்லை. அது அவனுக்கு ஆத்மானுபூதியை பெறுவதில் உதவ இயலாது. அகங்காரம் முழுவதும் முழுமையும் நிரம்ப பெற்று புலனுணர்வு பொருட்களையே சிந்தித்துக் கொண்டு இருப்பவனுக்கு குருவின் போதனைகள் கூட பயனற்றவை என்று பகவான் கூறுகின்றார். மன தூய்மை மட்டுமே இங்கு தேவைப்படுகின்றது. அஃதின்றி நமது ஆன்மீக சாதனைகள் யாவும் பயனற்ற வெளித்தோற்றமும் பகட்டு ஆரவாரமுமின்றி பிரிதில்லை என்று பகவான் கூறுகின்றார். எனவே ஒருவனால் ஜீரணிக்க முடிந்த கிரகிக்க ஏற்றவற்றை இயன்றவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்வது நலமாகும். எனது கருவூலம் நிறைந்திருக்கின்றது. எவனுக்கும் அவன் விரும்புவதை நான் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி அந்தந்த மனித உயிருக்கு இருக்கிறதா என்பதை யான் கவனிக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். யான் உபதேசிப்பதை கவனத்துடன் கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலேயே நன்மை அடைவீர்கள். இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையை தவிர வேற எதையும் பேசவில்லை என்று பகவான் தீர்க்கமாக உரைக்கின்றார். ஒரு வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் அழைக்கப்பட்டிருக்கும் பொழுது வீட்டை சேர்ந்தவர்களும் அங்கிருக்க நேரிடும் மற்ற நண்பர்களும் உறவினர்களும் விருந்தாளியுடன் உபசரிக்கப்பட்டு மகிழ் எய்தார்கள் எய்துவார்கள். அந்த மகிழ்ச்சியை எய்தி கொண்டே இருப்பார்கள். அவ்வாறாக மசூதியில் அப்பொழுது இருந்த அனைவரும் பகவானுடைய பிரம்மஞானம் கேட்டு வந்த பக்தருக்கு பரிமாறப்பட்ட ஆன்மீக விருந்தில் பங்கு கொண்டு மிக ஆழமாக உட்கிரகித்து பகவானுடைய பாத கமலத்தை சரணாகதி அடை அடைகின்றனர். அப்பொழுதும் பணக்கார பெருந்தகை உள்ளிட்ட அனைவரும் பகவானுடைய ஆசீர்வாதங்களை பெற்ற பின்னர் மிகவும் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த இடத்தை விட்டு நகர்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பகவானுடைய சிறப்பான குணாதிசயங்கள் பற்றிய சிறு குறிப்பை பார்ப்போம். தங்களது வீட்டை துறந்து காடுகளில், குகைகளில், துறவி மடங்களில் தனிமையில் இருந்து கொண்டு தங்களுக்கே விடுதலை அல்லது பரகதி தேட முயற்சிக்கும் பல முனிவர்கள் உள்ளனர். மற்றவர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. எப்பொழுதுமே அந்தராத்மாவிலேயே தம்மை மறந்து மூழ்கியிருப்பார்கள். ஆனால் பகவான் அவ்வகை சார்ந்தவர் அல்லர். அவருக்கு வீடில்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, சேமி அண்ட அண்டைய உறவினர்கள் யாருமே இல்லை. எனினும் அவர் இவ்வுலகின் சமூகத்தில் வாழ்ந்தார். நாலைந்து நாலைந்து வீடுகளிலிருந்து தமது உணவை அவர் தானே இறந்துண்டு தன்னுடைய பசியாற்றி எப்பொழுதுமே வேப்ப மரத்தடியில் தவத்தில் தனியில் வாழ்ந்தார். உலக விவகாரங்களை நடத்தி கொண்டு மக்களுக்கு உலகில் எங்கனம் சத்திய மற்றும் விவேகத்துடன் மிகச்சிறந்த தர்ம யோகியாக வாழ வேண்டுமென போதித்தார் பகவான். வாழ்க்கை பாதையையும் ஞான பாதையையும் ஒரு சேர கற்பித்தார். அனுபூதி அடைந்த பிறகு மக்களின் சுபிஷத்துக்காக பாடுபடும் முனிவர்களையோ சாதுக்களையோ காண்பதரிது. பகவான் இவர்களெல்லாம் தலையாயவர். எனவே ஹேமத் பந்த் பின்வருமாறு கூறுகின்றார். இத்தகைய அசாதாரணமான அறிவாற்றல் மிகுந்த விலைமதிப்பற்ற தூய்மையான மாணிக்கக்கல், அதாவது பகவான் அவதரித்த நாடு ஆசீர்வதிக்கப்பட்டது, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது, தீயவர்களாகிய அவரின் பெற்றோர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று இங்கே மிக ஆழமாக குறிப்பிடுகின்றார். அவர்களுடைய பெற்றோர்கள் விலைமதிக்க பெற்றவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று பகவான் அவர்களுடைய பெற்றோர்களை இங்கே ஹேமந்த் பந்த் மிக ஆழமாக அறிவுறுத்துகின்றார். ஆகவே இந்த பதினாறு மற்றும் பதினேழாவது அத்தியாயத்தில் அடங்கிய உட்கருத்துக்கள் மிக ஆழமாக இங்கே கொடுக்கப்படுகின்றது. இதனை நீங்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டு உள்கிரகித்து கேட்டு பாராயணம் செய்து நீங்கள் முடிந்தளவு அதை பின்பற்ற முயற்சி எடுக்க வேண்டும். பகவானுடைய திருவாய் மொழிந்த விஷயங்கள் இங்கே ஆழமாக சாய் சரித்திரத்தில் பல பல இடங்களில் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. அதனை நாங்கள் மிக சுருக்கமாக அதே சமயத்தில் ஆழமாக முழுமையாக இங்கே கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஆகவே நீங்கள் முடிந்தளவு கேட்டு பயன்பெறுங்கள். பகவானுடைய பாத கமலத்தில் நாம் நம்பிக்கை பொறுமை காத்து மேன்மேலும் தீவிரமாக அவரை விசுவாசத்தோடு அணுகி முழுமையாக நம்மை சரணம் செய்து பணிந்து கொள்வோம். சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் Sairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.